அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். மகாநதியில் வந்துட்டு அடுத்து என்ன அப்படிங்கிறது தான். அடுத்து காவேரி, கண்டிப்பாக காவேரி விஜயோட தான் சேருவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். விஜயோட தான் சேரணும் அப்படிங்கிறது எல்லாரோட விருப்பம் அப்படிங்கிறதான். அது எந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி, எவ்வளோ சுச்சுவேஷனை தாண்டி, எவ்வளோ கலாட்டாக்களை எல்லாம் தாண்டி சேர்றாங்க அப்படிங்கிறது தான் கதையேவும். ஆனால் இப்போ ரெண்டு தடவையுமே கனவு வந்தது இல்லையா, காவேரி தான் அந்த கனவு கண்டாங்க. விஜயோட நம்ம விஜய்கிட்ட போகிற மாதிரி, விஜய்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி, விஜய் வந்து நம்மக்கிட்ட எல்லாமே நல்லா பேசுகிற மாதிரி, அந்த மாதிரி கனவு கண்டாங்க. அது அப்போது காவேரி மனசில் இருக்குது, ஆனால் வெளிக்காட்ட முடியல அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்க அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். விஜய் வந்து ஓப்பனாக வந்து சொல்கிறாரு. அதனால் அவர் வந்து பகல் கனவும் காண மாட்டார், நைட்டில் கனவும் காண முடியாது அவர்னால் வந்து. ஏன் அப்படின்னா அவர் தான் ஓப்பனாக சொல்கிறாரு, நீ தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாரு. கங்காட்ட போயிட்டு உங்கள் தங்கச்சி தாங்க எனக்கு வேணும், அவளுக்காக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பொறுப்பான அக்காவை வந்து நீங்கள் சேர்த்து வைங்க அப்படின்றாரு. எல்லாமே வந்து ஓப்பனாக பேசுகிறாரு விஜய். அதே மாதிரி சாரதாக்கிட்டேயுமே பேசியிருக்காரு, காவேரி தான் எனக்கு எல்லாமே, நீங்கள் தான் அவளை என்னோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு, இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி பாட்டிக்கிட்டேயும் சொல்கிறாரு, பாட்டி பாட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க பாட்டி, காவேரி எனக்கு என் கூட வாழ்கிறதுக்கு சேர்த்து வைங்க பாட்டி, சாரதா கிட்டே பேசுங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. குமரன்கிட்டையும் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு என்ன அப்படின்னா, விஜய் வந்து காவேரியை விரும்புகிறாரு, காவேரி தான் எல்லாமே அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அப்போ விஜய்க்கு வந்து கனவு வர்றதுக்கு சான்ஸே கிடையாது, அந்த மாதிரி சீக்வன்ஸு வரவே வராது அப்படிங்கிறதான். காவேரிக்கு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா காவேரி வந்து தானே இன்னும் இதுவரை வந்து காவேரி வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே இல்லையில, விஜய் நான் லவ் பண்ணுறேன், எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவரோட நான் அவர் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நாங்கள் வாழ்ந்துட்டோம், அதனால வந்து எனக்கு அவர் தான் வேணும், அவர் தான் எல்லாமே அப்படின்னு வந்து இதுவரை யாருக்கிட்டேயுமே காவேரி வந்து ஷேர் பண்ணலை. கங்கா கிட்டே என்ன சொல்கிறாங்க, அக்கா அக்கா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்க்கா, அவர் நல்லவர்க்கா, அவர் நல்லவர்க்கா அப்படின்னே சொல்கிறாங்க. ஆனால் ஏன் என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத அதை பாயிண்ட்டாக வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்டி இப்படி எதுக்கு பிடிக்கும் அப்படின்னா, அவர் நான் லவ் பண்ணுறேன், அவர் எனக்கு அந்தளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத ஓப்பனாக வந்து சொல்லவே இல்லை இதுவரை காவேரி. அதனால காவேரி கனவு தான் காண முடியும், காவேரிக்கு மட்டும் தான் ஃப்ளாஷ்பேக் கனவுலாம் வரும் அப்படிங்கிறது நம்ம இது இன்னும் நிறைய கனவுகள்லாம் காவேரி கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கண்டிப்பாக. அந்த மாதிரி சீன்லாம் வந்து நம்மளோட டைரக்டர் சார் வந்து கண்டிப்பாக வைப்பாங்க, வச்சு தான் ஆவாங்க அப்படின்றேன். ஏன் அப்படின்னா காவேரி தான் வந்து இப்போ அவங்க வந்து இப்போ அக்காக்கிட்டையும் சொல்ல முடியல, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத விஷயங்களை விஜய்கிட்ட சொல்லணும்னு அவங்க துடிக்கிறாங்க. நான் உங்களை எனக்கு பிடிக்குங்க, நீங்கள் எனக்காக நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமாக இருக்குது அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லணும்னு நினைக்கிறாங்க காவேரி. அப்போ அவர்கிட்ட போய் பேசினா தான் சொல்ல முடியும், மனசுக்குள்ளே இருக்குது. அப்போ பேசினா தான் சொல்ல முடியும். அப்போ கனவுல இருக்குது, மனசுக்குள்ளே இருக்கிறத கனவாக நம்ம நினச்சி பார்க்கல. போய் அவர்கிட்ட சொல்லலாமா, இதை அவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணலாமா, இதை அவர்கிட்ட போய் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து டக்குன்னு கனவாயிருது. அந்த இது வந்து டைரக்டர் வந்து கட் பண்ணிடுறாரு அந்த சீனை. அதனால் வந்து காவேரி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்லே இருக்காங்க. அது வெளியில் வெளிப்படுத்தணும்னு நினச்சா கூட அது அவங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடுது. அதுதான் கனவாக வந்து வெளிப்படுது அப்படிங்கிறது. விஜய்க்கு வந்து அந்த மாதிரி வைக்க முடியாது, அந்த மாதிரி சீன்ஸ்லாம் வைக்க முடியாது. அதனால் விஜய் கனவு காண்றதுக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிறதான். காவேரி தான் கனவு காண்டுட்டே இருப்பாங்க. என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?